அனைவருக்கும் வணக்கம். Madras High Court recruitment office assistant, Masalchi, driver போன்ற பணியிடங்களுக்கான ரிசல்ட் குறித்து வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, எக்ஸாம் எழுதிட்டோம், ரிசல்ட்டுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கேட்குறீங்க. எப்போது ரிசல்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி. நமக்கு கிடச்சிருக்கிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், Masalchi, டிரைவர் பணியிடங்களுக்கான, அதாவது அந்த பேப்பர் வேல்யூ பண்ணுவாங்க இல்லையா, அதற்கான பணியிடங்கள் எல்லாம் முடிவடைஞ்சிருச்சு. தற்போது ரிசல்ட்டை வந்து வரிசைப்படுத்தி வெளியிடுறதுக்கான வேலைகள் மட்டும் தான் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தோன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார சனிக்கிழமைக்குள்ளாக, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, இன்னொரு நாலு நாள் அந்த மாதிரி தான் இருக்குது. சனிக்கிழமைக்குள்ளாக, அதாவது ஐ மீன் என்ன சொன்னால், அடுத்த வார சனி, புரியுதுங்களா? அப்படி பார்க்கும்போது இன்னொரு நாலஞ்சு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து ரிசல்ட் வந்து வெளியாயிரும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் கிடச்சிருக்கு. இது முடிஞ்ச உடனே அடுத்து வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பணி நியமனங்கள் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. சிவி கண்டிப்பாக இருக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். ஸோ அதனால் ரிசல்ட் வந்து சனிக்கிழமைக்குள்ளாக வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கிறது. அதாவது அடுத்த வாரம் சனி, போகிற சனி இல்லாத அடுத்த சனிக்குள்ளே ரிசல்ட் வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் வந்து அதுக்கு பிறகு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியாகும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அழைப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. ஸோ பொறுத்துறது பார்ப்போம், இத்தனை நாள் பொறுத்துட்டோம். மேலும் இது மாதிரியான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு mhc தொடர்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.